அத்தை வாங்க. ஏ அம்மா, இது என்னது கலர் கலரா வச்சிருக்காவ? ஜனனி, இப்போ நம்ம இதெல்லாம் தான் சாப்பிட போறோமா? இல்ல அத்தை, இது எல்லாமே டெசர்ட், கேக்கு, ஐஸ்கிரீமு, அப்புறம் குக்கி, அந்த மாதிரி இந்த ஸ்வீட்டா இருக்கும்ல அதெல்லாம் வச்சிருப்பாவ. ஐயா, எடுத்த உடனே இதையே சாப்பிடணும்? இல்ல அத்தை, அந்த பக்கம் பிரியாணி அப்புறம் வேறையும் மெயின் கோர்ஸ் எல்லாமே வச்சிருப்பாவ. நம்ம அங்கே போய் பார்ப்போமா? இது நம்ம கடைசியா வந்து எடுத்துக்கிடலாம், எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கிடலாம். ஏ அம்மா, என்ன வெரைட்டி வெரைட்டியா வச்சிருக்காவ. நாங்கெல்லாம் இந்த கேக்கே ஏதோ இந்த பேப்பர்ல ஒரு கேக்கை பொதிஞ்சு வச்சிருப்பால, டீ கேக்கு, அப்புறம் டீ பண்ணு, இதெல்லாம் தான் பார்த்துருக்கோம். இந்த க்ரீம் கேக்கு கூட பார்த்துருக்கேன். ஆனா இது என்ன கலர் கலரா வச்சிருக்காவ கப்புக்குள்ள எல்லாம். <laughs> இன்னைக்கு எல்லாமே டேஸ்ட் பண்ணிடலாம். வாங்க அத்தை, அடுத்த செக்ஷன் போகலாம். அங்கே என்னென்ன வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன், அதுல என்னெல்லாம் இருக்கு, என்னென்ன ஃபுட்டு எல்லாமே சொல்லி தரேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ எடுத்துக்கிடுங்க. ஆ சரிம்மா, எனக்குலாம் அது என்ன சாப்பாடுனே தெரிய மாட்டேங்குது, நீ சொல்லு, அதை பத்தி எடுத்துக்கிட்டேன். ம் சரி த. ஆமா, இவங்க எல்லாம் எங்க போனாவ? உங்க மாமா அப்புறம் ராமு, இந்த பூமாரியும் காணும். இவிய பூமாரிக்கும் மாமாக்கும் எல்லாமே காட்டுங்க, என்னெல்லாம் தேவைன்னு அவங்க எடுத்துக்கிட்டட்டும்னு கூட்டிட்டு போனாவ. அப்படியா, சரி சரி, அப்ப வா நம்ம அடுத்த செக்ஷன் போவோம். இதெல்லாம் என்னதுமா, ஏதோ கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்காவ? அத்தை, இது எல்லாமே சாலட், வெரைட்டி வெரைட்டியா வச்சிருப்பாங்க. சாலடா அப்படின்னா என்னதுமா? அது ஒன்றும் இல்லத்த, காய்கறி தான். காய்கறி எல்லாத்தையும் தான் குக் பண்ணாம வச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதுல பெப்பர், லெமன் அந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஒவ்வொன்றும் வெரைட்டி வெரைட்டியா இருக்கும். இது கூட நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும், ஹெல்த்தியா இருக்கும். அப்படியா, சரி, ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் பார்ப்போம், அதுக்கப்புறம் பிளேட் எடுத்துட்டு வந்து எடுப்போம். <laughs> சரி அத்தை, வாங்க அடுத்த செக்ஷன் போவோம். அத்தை, இதுல வெஜ் குருமா எல்லாமே இருக்கும். இங்க ஃபுல்லாவே வெஜிடேரியன் ஐட்டம்ஸ் தான் இருக்கும். அப்புறம் சப்பாத்தி, ரொட்டி, இடியாப்பம், ஆப்பம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்புறம் சைட் டிஷ் இந்த மாதிரி பன்னீர், மஷ்ரூம் எல்லாமே இருக்கும். ஏ மக்களே, இன்னைக்கு வெஜ்ஜே சாப்பிடுவோமா? என்ன இன்னைக்கு பொங்கல்லாம்? அத்தை, எப்ப பார்த்தாலும் அதுதானே, காலையிலே அதே தானே சாப்பிட்டோம். நல்ல நான்வெஜ் எடுத்து போட்டு சாப்பிடுங்க, எல்லாத்தையும் நாம கண்டுபிடிச்சது தானே. ம் கரெக்டா சொன்னேன். சரி, அப்போ நம்ம பார்ப்போம். இது எல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரிலாம் இருக்கு. சமோசா, பக்கோடா இதெல்லாம் வச்சிருக்கிற மாதிரி இருக்கு. ஆமாம்மா, இந்த சமோசா தான் ஏதோ இருக்க மாதிரி இருக்குல்ல. சரி வாங்க, நம்ம அடுத்த இதுக்கு போவோம். ஏதாச்சும் டிஃப்ரெண்டா வச்சிருக்காங்களான்னு பார்ப்போம். பார்த்துட்டு அந்த மாதிரி எடுத்துக்கிடுவோம். ஆ சரிம்மா. ஏத்தே, நம்ம செக்ஷன் வந்துட்டு பாருங்க, ஃபுல்லா நான்வெஜ் தான். இந்தா இதுல நூடுல்ஸ் வச்சிருக்காங்க, மாதிரி சிக்கனு, ஒவ்வொரு வெரைட்டி சிக்கன் எல்லாம் வச்சிருக்காங்க. அப்புறம் வெஜிடபிள்ஸ், ஆனியன் எல்லாமே கட் பண்ணி செப்பரேட்டா வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பிளேட்ல கொஞ்சம் நூடுல்ஸ் எடுத்துக்கணும். அப்புறம் அங்கே காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்காங்களா, அது வேணும்னாலும் எடுத்துக்கணும். அப்புறம் இங்கே வெரைட்டி வெரைட்டி சிக்கன் எல்லாம் வச்சிருக்காங்க, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நூடுல்ஸ் சாப்பிட வேண்டியதுதான். இம்மா, எல்லாமே வித்தியாசமா இருக்குமா, நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். பின்ன உங்களுக்கு என்னத்தே வேணும், நீங்க என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க? ஒன்று பண்ணுங்க, இந்த குருமா ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கலாம், எல்லாம் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் சப்பாத்தியா, ஆப்பமா, மாதிரி ரொட்டி அந்த மாதிரி ஏதாவதுன்னா எடுத்துக்கோங்க.
அப்ப கறி எல்லாமே டேஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும், வாயெல்லாம் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏமாடி எனக்கு இந்த பிரியாணி எதா இருக்குன்னா அதுவே போதுமா, நான் அதுவே சாப்பிட்டுக்கிட்டேன். இது எல்லாமே வித்தியாசமா இருக்கா, அதனால நான் எடுத்துட்டு போனாலும் சாப்பிட மாட்டேன். மாதிரி சாப்பாடு வேஸ்ட் ஆயிடும் பத்தியா. ஏமாடி உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன் பாத்துக்க. இந்த நம்ம எல்லாரும் இப்ப இங்க சாப்பிட வந்திருக்கோம்ல அந்த பெரிய ஹோட்டலு, இந்த இது இங்க வந்து எவ்வளவு பில்லு கட்டியிருப்பீங்க? ஐயோ அத்தை என்ன எவ்வளவு பில்லு கட்டியிருக்கீங்கன்னு கேட்கறாவ, சொல்லணுமா வேண்டாமா? அது வந்து அத்தை நீங்க எவ்வளவு நினைக்கிறீங்க எவ்வளவு ஆயிருக்கும் அப்படின்ட்டு? எப்படி பார்த்தாலும் ஒருத்தங்களுக்கு ஒரு ஐநூறு அறுநூறு ரூபாய் கிட்ட ஆயிரும். அப்படி பார்த்தா எல்லாருக்கும் சேர்த்து ஒரு மூவாயிரம் கிட்ட ஆயிருக்கும்ல. இந்த மூவாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா நான் வீட்டுக்கு ஒரு மாசத்துக்குள்ள மல்லிகை ஜாமானை வாங்கிருவேன். ஐயோ என்ன அத்தை இப்படி பேசுறாங்க, இங்க ஒருத்தங்களுக்கே ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட ஆயிருக்கு. இது மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சிச்சு ம் அவ்வளோதான். பேசாம ரேட்டை கம்மி பண்ணி சொல்லிடுவோம், அப்படி இல்லைன்னா மாட்டிக்கிடுவோம், மாதிரி எல்லாரையும் பிடிச்சி திட்டிடுவாங்க. சொல்லுமா எவ்வளவாச்சு? அத்தை ஒருத்தங்களுக்கு முந்நூறு ரூபாய் தான் இருக்கு. முந்நூறு ரூபாவா? அதுவே அதிகம் தான். சரி நான் எதிர்பார்த்ததை விட கம்மியா தான் இருக்கு. இருந்தாலும் இந்த காசு இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஹோட்டல்ல போய் நல்லா நான்வெஜ் சாப்பிடலாம். அழகா சாப்பிட்டா எல்லாரும் சாப்பிட்டாலும் இவ்வளவு ஆகாது. ஆமா அத்தை, நம்ம எப்பவுமா வரப்போறோம், எப்பமா தானே வரப்போறோம். அவையெல்லாம் அப்படிதான் சொன்னாவ. எங்க அம்மா அப்பாலாம் இப்படி பெரிய ஹோட்டலுக்கு போனதே இல்லை, எனக்கு வேலை கிடைச்சிட்டுனா நான் எல்லாரையும் கூட்டிட்டு போகணும்னு நினைச்சிருக்கேன் அப்படின்ட்டு, அதனாலதான் கூட்டிட்டு வந்தாவ. சரி சரி நீ சொல்லதும் கரெக்ட் தான். இனிமே நம்ம இப்படி எல்லாம் போக போறோம். ம் ஆமாத்த, அதனாலதான் கூட்டிட்டு வந்தோம். சரி வாங்க நம்ம அடுத்தது ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அங்கே போய் பிளேட் எடுத்துட்டு வந்து சாப்பிடறதுக்குள்ளது எல்லாத்தையும் எடுப்போம். ஆ சரிம்மா. பரவாயில்ல, ரொம்பலாம் ஒன்றும் ரேட் ஆகல. வாவ், இங்க ஃபுல்லாவே கேஎஃப்சி சிக்கன் எல்லாம் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ண சிக்கன். சரிம்மா வா, அப்ப பிளேட் எடுத்துட்டு வந்து எடுப்போம். ஆ சரி தே, உங்களுக்கு பிரியாணி வாங்க வேணும்னு சொன்னீங்களா, அந்த பக்கம் தான் இருக்கு, நம்ம போய் பார்ப்போம். ஆ சரிம்மா. ஏத்தி இங்க ஜூஸ் எல்லாமே இருக்கு, குடிக்கிறதுக்கும் ஏதாவது வேணும்னா எடுத்துக்கோங்க. எனக்கு காஃபியான் டீயான் போதுமா, தெண்டை குளிரெல்லாம் குடிச்சா சரி வராது, உடம்பு ஒத்துழைக்காது. ஆ சரி தே, அதுவுமே கிடைக்கும். இங்க கேட்டாங்கன்னா அவங்களே சூடா போட்டு கொடுப்பாங்க. அப்புறம் இந்த டிஃபன் ஐட்டம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்ம கேட்க கேட்க அவங்களே சூடா போட்டு கொடுப்பாங்க. ஆப்பம் தோசை அதெல்லாம். அப்படியா? ஆமா, அந்த பொண்ணு வந்து சொன்னாங்களா லைவ் குக்கிங் ஸ்டேஷன் இருக்கு, நீங்க அங்க போய் கேட்டாங்கன்னா நம்ம ஷெஃப் எதுனாலும் குக் பண்ணி கொடுக்குவாங்க அப்படின்னு. செப்பா அப்படின்னா என்னம்மா? <laughs> எது உங்களுக்கு எதுவுமே தெரியாதோ? முன்ன பின்ன ஸ்கூலு காலேஜ்னு போயிருந்தா தெரியும், இப்பதான் தெரியுது படிப்புக்குள்ள அருமை. ஷெஃப்னா இந்த பெரிய பெரிய ஹோட்டல்ல சமையல் பண்ணுவாங்கல்ல அவங்க தான். அவங்கெல்லாம் அதுக்காண்டியே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்லாம் படிச்சுட்டு வந்திருப்பாங்க. அதனால எல்லா டிஷ்ஷுமே அவங்களுக்கு பண்ண தெரியும். ஓ அப்படியா, உங்ககிட்ட எல்லாம் பேசி நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. சரி வாங்கத்த, அந்த பக்கம் தான் பிளேட்டு ஸ்பூன் எல்லாமே இருக்கு. நம்ம எல்லாமே எடுத்துட்டு என்னெல்லாம் சாப்பாடு வேணுமோ எடுத்துட்டு போய் டேபிள்ல இருக்கலாம். ஆ சரிம்மா, என்னெல்லாம் வேணுமோ எடுத்துக்கிடுவோம், அப்பப்போ எந்திரிச்சு வராண்டாம்ல. ஆ சரி தே, உங்களுக்கு பிரியாணி தானே வேணும்னு சொன்னீங்க, வாங்க எடுத்து தரேன். இந்த பூமாரி இவியெல்லாம் எடுத்தாவளா என்னமோ தெரியல. எடுத்துருப்பாங்க, அவங்க கூட்டிட்டு போயிருக்காவல்ல, அதெல்லாம் எடுத்து டேபிள்ல போய் இருந்திருப்பாங்க, நாமளே எடுத்துட்டு போவோம். ஆ சரிம்மா.
A few moments later.
ஏ அம்மா, என்ன ஐட்டம்ஸ் இருக்கு? பூமாரி, நீ என்ன சாப்பாடு எடுத்துட்டு வந்து வச்சிருக்க? ஏம்மா, இது வந்து பாஸ்தாவா, அண்ணி தான் எனக்கு எடுத்து கொடுத்தாவ. ஏ மக்களே, இதெல்லாம் சாப்பிட்டுக்கிடுவியா? நான் இதெல்லாம் சாப்பிட்டதே இல்லல்ல, அதுக்கு தான் அண்ணி எடுத்து கொடுத்தாவ, நல்லா இருக்கும் சாப்பிட்டு பாரு அப்படின்ட்டு. அத்தை, நீங்க என்ன ரெண்டு பேரும் சிக்கன் பிரியாணி எடுத்துட்டு வந்திருக்கீங்க? இது எப்பவுமே நம்ம வீட்ல சாப்பிடக்கூடியது தானே? ஆமா மக்களே, இந்த சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் என்னங்க அது அந்த மீன் பிரியாணி இதெல்லாம் வச்சிருந்தாவ. அதெல்லாம் தான் எனக்கும் தெரியும், வேற ஒண்ணும் எனக்கு தெரியாது. மாதிரி தெரியாததை எடுத்துட்டு வந்து சாப்பிட முடியலன்னா வேஸ்டால போகும். அதுக்கு தான் தெரிஞ்ச சாப்பாடே சாப்பிடுவோன்ட்டு இந்த பிரியாணி எடுத்துட்டு வந்தோம் நாங்க ரெண்டு பேரும். ஏதோ வச்சிருக்காமா, என்னெல்லாமோ பியாரி, நான் அது கேள்விப்பட்டது கூட கிடையாது.
ஆமாம்மா, அதுல வந்து இந்தியன் ஃபுட்டும் இருக்கும், ஃபாரின் ஃபுட்டும் இருக்கும். அதனால தான் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். நீ எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பாருன்னு சொன்னேன். நீங்க ரெண்டு பேரும் பார்த்தா இப்படி சிக்கன் பிரியாணியே தூக்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க.
எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா. நீங்க தான் ஏதோ விதவிதமா எடுத்து வச்சிருக்கீங்களா, நாங்க அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கோம்.
ஜனனி, நீ என்னம்மா வாங்கியிருக்க? நூடுல்ஸா? இதுவும் ஒரு பாஸ்தா தான், ரெட் சாஸ் பாஸ்தா. அவங்களும் அதான் எடுத்திருக்காவ, ஆனால் அது வேற ஒரு பாஸ்தா. என்ன பாஸ்தாவோ கீஸ்தாவோ எனக்கு ஒன்றும் தெரியலம்மா. ஆமா, இது நடுவுல என்ன கேக்கா? ஆமாத்த, டெசர்ட்டும் எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கேன். கேக்கு, அப்புறம் புட்டிங்கு, ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்கு. ஐஸ்கிரீம் வந்து நம்ம கடைசியில் எடுத்துக்கிடலாம். அண்ணி, அங்க கடைசியில ஏதோ ஒன்று இருக்குல்ல, பிஸ்கெட் மாதிரி, கிரீம் பிஸ்கெட் மாதிரி, அது என்னது? அதுதான் மேக்ரோன்ஸ். அது வந்து நல்லா சாஃப்டா இருக்கும், உள்ள வந்து விப்பிங் க்ரீம் மாதிரி வச்சிருப்பாவ. நீ டேஸ்ட் பண்ணி பாரு, சூப்பரா இருக்கும். அப்படியா? அப்ப அது கொடுங்க, நான் சாப்பிட்டு பாக்கேன்.
பூமாரி, ஃபர்ஸ்ட் மெயின் கோர்ஸ் எல்லாமே சாப்பிடணும், அப்புறம் தான் டெசர்ட் சாப்பிடணும். இப்போ உனக்கு பாஸ்தா எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காளா, அதை ஃபர்ஸ்ட் நீ சாப்பிட்டு அதுக்கப்புறமா டெசர்ட் சாப்பிடலாம்.
ஓ, எது எது எப்பப்ப சாப்பிடணும்னு வேற இருக்கோ?
ஆமா பூமாரி, இப்போ நம்ம வீட்டில் சாப்பிடும்போது எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியில தானே பாயசம் சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் டெசர்ட்லாம் சாப்பிடணும்.
ஓ அப்படியா, சரி சரி சரி. ஃபுட்டெல்லாம் ஆறிட போகுது, எல்லாரும் சாப்பிடுங்க. மாமா, நீங்க எது வேணும்னாலும் கேளுங்க, நான் எடுத்து தரேன்.
ஆ சரி மருமோள.
சாப்பாடு எப்படி, நல்லா இருக்கா? ஆமா, சாப்பாடு என்ன ருசியா இருக்கு. அண்ணி, நீங்க எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தது அழகா இருக்கு, ரொம்ப சீஸியா சூப்பரா இருக்கு, கிரீமியா இருக்கு. ஆமா பூமாரி, அதுல நிறைய சீஸ், அப்புறம் பட்டர் கிரீம் எல்லாம் போட்டிருப்பாங்க, அதுக்கு தான் சூப்பரா இருக்கு. ஆனா இதெல்லாம் டெய்லி சாப்பிட கூடாதுல்ல. ஆமா பூமாரி, எந்த ஃபுட்டுனாலும் லிமிட்டா தான் சாப்பிடணும்.
என்னதான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இவ்வளோ பணம் கொடுத்து சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் கஞ்சியும் கருவாடும் சாப்பிட்ட மாதிரி இருக்காது. பாத்தியா லட்சுமி?
ஆமாங்க, அது சாப்பிட்டாதான் திருப்தியா இருக்கும். இப்போ இங்க இவ்வளவு சாப்பாடு சாப்பிடுவோம்ல, வீட்டுக்கு போய் கொஞ்சம் அந்த சாப்பாடுல ரசத்தை ஊத்தி சாப்பிட்டாதான் நமக்கு திருப்தியா இருக்கும்.
அம்மா, ரச சாப்பாடு இங்கே கிடைக்குமா? அதுவும் வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம நான்வெஜ் செக்ஷன்ல போனோம்ல, அதே மாதிரி வெஜிடேரியன்ல நீங்க போனா சாம்பார், பருப்பு, இட்லி, வடை, பாயசம் அப்படின்ட்டு அங்கேயே ஒரு செக்ஷன் நம்ம வீட்டில் சாப்பிடக்கூடிய சாப்பாடு எல்லாமே இருக்கும்.
ஏ அம்மா, எவ்வளவு சாப்பாடு! ஆமா ஆமா, நான் போகும்போது பார்த்தேன். இந்த அவ்வளத்தையும் வீட்டுல இங்க போட்டு செய்வாங்களோ?
ஆமாம்மா, டெய்லியும் செய்வாங்க. கண்டிப்பா எல்லாரும் நிறைய பேர் வருவாங்கல்ல சாப்பிட்டதுக்கு.
பூமாரி, நீ அதை சாப்பிட்டுட்டு உனக்கு பிரியாணி அப்படியே தான் வேணும்னா போய் எடுத்துக்கோ. அண்ணி, என்னால இதையே சாப்பிட முடியுமா தெரியல, ஆனாலும் நான் இதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறமா நான் ஸ்வீட் ஏதாவது சாப்பிடுங்க.
ஆ சரி பூமாரி. ஏடி உனக்கு எடுத்து தந்ததை ஃபுல்லா சாப்பிடு, வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆ சரிம்மா, வேஸ்ட் எல்லாம் பண்ண மாட்டேன். அண்ணே நம்ம எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுத்தோம்ல, அதை அம்மா போன்ல அனுப்பி கொடுப்பியா? நான் என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் காட்டணும். என்ன பூமாரி, உனக்கு ஃபோன் இல்லையோ? இல்ல, எனக்கு ஃபோன் கிடையாது. அம்மா ஃபோன்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் எல்லாம் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். யாருக்காவது ஃபோன் பண்ணணும் மெசேஜ் பண்ணணும்ல அம்மா ஃபோன்ல இருந்து பண்ணுவேன். அப்படின்னா ஒரு ஃபோன் வாங்கிக்கிட வேண்டியதானே? வேண்டாமா, படிக்கக்கூடிய பிள்ளைக்கு ஃபோன் எதுக்கு? இப்போல்லாம் பிள்ளைங்களுக்கு ஏகப்பட்டது இருக்கு படிக்கிறதுக்கு, அதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது. இன்னும் ஃபோனை நோண்டிட்டு இருந்தேன்னா அப்புறம் படிப்பு கோட்டை விட்டுருவா. முந்தியெல்லாம் ஃபுல் மார்க் தான் எடுத்துட்டு வருவா, இப்போ இப்போ மார்க்லாம் கம்மியாயிட்டே இருக்கு. அதனால இன்னும் ஃபோன் வாங்கி கொடுத்தா அப்புறம் இருபத்தி நாலு மணிக்கூர் அந்த ஃபோன்ல இருக்கிறதுக்கே நேரம் கரெக்டா இருக்கும். இல்லாத்த நான் அதுக்கு சொல்லல, இப்போல்லாம் ஃபோன்ல நிறைய விஷயம் இருக்கு படிக்கிறதுக்கு. ஃபோன் யூஸ் பண்றது தப்பு இல்லாத, நம்ம லிமிட்டா யூஸ் பண்ணா எந்த பிரச்சனையும் கிடையாது. படிக்கிறதுக்காண்டி நம்ம ஃபோன் எடுத்து யூஸ் பண்ணிக்கிடலாம். அப்புறம் தேவைக்கு யாருக்காவது ஃபோன் பண்ணணும் இல்லை நோட்ஸ் எல்லாம் வாங்கணும் எடுக்கணும் அப்படின்னா ஃபோன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமா கரெக்டா சொன்ன ஜனனி.
ஆமா, எக்ஸாம் டைம்ல குரூப் ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னு நினைப்போமா, ஆனா யாரும் அவங்க வீட்ல இருக்கிறவங்க எங்கேயுமே விட மாட்டாவ நைட் எல்லாம் ஸ்டே பண்றதுக்கு. அதனால நான் அம்மா போன்ல தான் எல்லாருக்கும் வீடியோ கால் பண்ணிட்டு நாங்க எல்லாரும் சேர்ந்து இருந்து படிப்போம்.
அப்படியா பூமாரி, அப்போ உனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தரட்டா?
அது அம்மா கிட்ட கேளுன்னே, அம்மா சரின்னு சொன்னா நான் வாங்கிக்கேன்.
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, அவ படிக்கிறதுக்கு மட்டும் ஃபோன் யூஸ் பண்ணிப்பா, நான் ஃபோன் வாங்கி கொடுக்கட்டா பூமாரிக்கு?
அது சின்ன பிள்ளைலாம் மக்களே, இப்பவே எதுக்கு போன் எல்லாம்? அம்மா அண்ணே ஃபோன் வாங்கி கொடுப்பாங்களா, நீயே பாஸ்வேர்ட் போட்டு உன்கிட்டே வச்சுக்கோமா. படிக்க டைம் மட்டும் நீ என்கிட்ட கொடு. பாஸ்வேர்டு உனக்கு மட்டும் தெரிஞ்சுக்கட்டும், நான் படிக்கும்போது மட்டும் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டே, மற்ற டைம்ல நீயே வச்சுக்கோ. அப்படியா? சரிம்மா, அப்புறம் உன் இஷ்டம்.
சரி பூமாரி, அப்போ உனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தரேன் சரியா? ஆனா அதுல தேவையில்லாதது எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, படிக்கிறதுக்கு மட்டும்தான் ஃபோன் யூஸ் பண்ணணும்.
ஆ சரிண்ணே. சரி எல்லாரும் சாப்பிடுங்க. அடுத்தது டெசர்ட் ஐஸ்கிரீம் அப்படி ஏதாவது வேணும்னா நான் போய் எடுத்துட்டு வரேன். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் காலி பண்ணுவோம் ஜனனி, அதுக்கப்புறம் எடுப்போம். ஆ சரி தே.
சட்டுன்னு சாப்பிடுங்க, நேராயிட்டே இருக்கு. நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட கார் வாங்கியிருந்தேல ராமே, அது திருப்பி கொடுக்காண்டமா?
நாளைக்கு காலையில வர கேட்டிருக்கேன்ப்பா, அதனால பிரச்சனை இல்லை, காலையிலே கொண்டு போய் கொடுத்துடலாம்.
அப்படியா? இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமா சாப்பிடுங்க, நேராயிட்டு இருக்கலாம்.
ஆ சரிப்பா.